அகதா கிறிஸ்டியின் ஓரியண்ட் எக்ஸ்பிரஸ் பாகம் மூணு. ஹெர்குல் பாய்ரோ அமர்ந்து சிந்திக்கிறார். அத்தியாயம் எட்டு. மேலும் ஆச்சரியமான கண்டுபிடிப்புகள். இப்ப எதுவும் என்னை ஆச்சரியப்படுத்தாது என்றார் பவுக். நத்திங். இந்த ட்ரெயின்ல இருக்கும் எல்லோருமே ஆம்ஸ்ட்ராங் வீட்டுல இருந்தவங்க தான்னு நிரூபணம் ஆனாலும் அது என்னை ஆச்சரியப்படுத்தாது. பலமாய் சிரித்தார் பாய்ரோ. உங்களுக்கு பிடித்தமான இத்தாலியன் ஆசாமி என்ன சொல்ல போறார்னு கேட்க பிரியப்படுறீங்களா? அடேங்கப்பா, உங்களுடைய பிரபலமான யூகிக்கும் திறமைய இவர்கிட்டேயும் இப்ப காட்ட போறீங்களா? சரியா சொன்னீங்க. இது உண்மையிலேயே ஒரு அசாதாரணமான வழக்கு என்றார் டாக்டர் கான்ஸ்டன்டைன். நோ, இது வாடிக்கையான ஒண்ணுதான். இதை போய் வாடிக்கையான ஒண்ணுன்னு நீங்க சொன்னால்? மேற்கொண்டு வாக்கியத்தில் பாய்ரோவை வர்ணிக்க பவுக்குக்கு வார்த்தைகள் அகப்படாமலே போயின. இடைப்பட்ட சமயத்தில் ஆண்டனியோ போஸ்காரெல்லியை அழைத்து வருமாறு பணியாளை அனுப்பியிருந்தார் பாய்ரோ. உள்ளே நுழைந்த கனமான இத்தாலியனின் கண்கள் இடுங்கி களைத்து போயிருந்தன. பொறிக்குள் சிக்கிக்கொண்ட ஒரு விலங்கினைப் போல ஒருவர் மாற்றி மற்றொருவரை படபடப்பாய் பார்த்தார் அவர். என்ன வேணும் உங்களுக்கு என்றார். நான் உங்ககிட்ட சொல்ல எதுவும் கிடையாது, எதுவும் கிடையாது, கேக்குதா? தனது கையை ஓங்கி மேஜையில் ஒரு முறை இறக்கினார். எங்க கிட்ட இன்னும் கூடுதலா சொல்ல உங்க கிட்ட விஷயங்கள் இருக்கு என்றார் பாய்ரோ கராராய். அது உண்மை. உண்மை? திருட்டுத்தனமாய் பார்வையை பாய்ரோ மீது பதித்தார் அவர். நிச்சயத்தன்மை, நேர்மையான அணுகுமுறை போன்ற அனைத்தும் அவருடைய குண அதிசயத்திலிருந்து தற்சமயம் விலகி கொண்டன. ஃப்ரெண்ட், எனக்கு எல்லாம் ஏற்கனவே தெரியும் என்பது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனா அவையெல்லாம் உங்ககிட்ட இருந்து தாராளமா கொட்டினால் நிலைமை உங்களுக்கு சாதகமானதா அமையும். அமெரிக்கா போலீஸ் போல பேசுறீங்க நீங்க. கொட்டு, மறைக்காதே. இப்படித்தான் அவனுங்க சொல்லுவானுங்க. கொட்டு. ஹா, அப்ப உங்களுக்கு ஏற்கனவே நியூயார்க் போலீசுடன் பரிச்சயம் இருக்கு. நோ நோ நெவர். எனக்கு எதிராக அவங்களால ஒரு இம்மி சாட்சி கூட தர முடியாது.
No no never. எனக்கு எதிரா அவங்களால ஒரு இம்மி சாட்சி கூட தர முடியாது. பாய்ரோ அமைதியா சொன்னார். அது ஆம்ஸ்ட்ராங் கேஸ் சம்பந்தப்பட்டது இல்லையா? நீங்க தான் டிரைவர். பேசிய டிடெக்டிவின் கண்கள் இத்தாலியனின் கண்களை ஆழ்ந்து பார்த்தன. பீற்றிக் கொள்ளும் பாங்கு அகலமான இத்தாலியனிடமிருந்து போயிருந்தது. காற்றிழந்த பலூனாகியிருந்தது. தெரியுதுல்ல, பிறகு என்ன ஏன் கேட்கிறீங்க? இன்னைக்கு காலையில ஏன் பொய் பேசுனீங்க? பிசினஸ் காரணங்களால. மேலும் இந்த யுகோஸ்லேவியா போலீஸ் மேல எனக்கு நம்பிக்கை கிடையாது. அவங்க இத்தாலியர்களை வெறுக்கிறாங்க. எனக்கு உரித்தான நீதியை அவங்க தரமாட்டாங்க. இப்படி பேசிவிட்டு தொடர்ந்தார் அவர். நோ நோ, நேற்றிரவு நடந்த சம்பவத்துல எனக்கு எவ்விதமான தொடர்பும் கிடையாது. நான் என் பெட்டியை விட்டு அகலல. அந்த நீல மூஞ்சி ஆங்கிலேயன் இதுக்கு சாட்சி சொல்லுவான். அந்த பன்னி ரெச்சட்டை கொன்னது நான் கிடையாது. எனக்கு எதிரா உங்களால சின்ன சாட்சி கூட தர முடியாது. பாய்ரோ ஒரு தாளில் என்னவோ எழுதி கொண்டிருந்தார். நிமிர்ந்து பார்த்தார். அமைதியாகவே பேசினார். வெரி குட், நீங்க போகலாம். ஆண்டனியோ போஸ்காரெல்லி இருப்பு கொள்ளாமல் நெளிந்தார். எனக்கு இதுல சம்பந்தம் கிடையாதுன்னு நீங்க உணர்ந்துட்டீங்களா? இதுல நான் எதுவும் பண்ணிருக்க முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டீங்களா? நீங்க போகலாம்னு சொன்னேன். இல்ல, நீங்க ரகசியமா ஏதோ திட்டம் போடுறீங்க. என்ன எழுதுனீங்க அதுல? எனக்கு எதிரான திட்டத்தையா? தூக்குல தொங்கியிருக்க வேண்டிய ஒரு நாய் பயலுக்காக எனக்கு எதிரா கேஸை ஜோடிக்கிறீங்களா? அவனை அப்படி பண்ணாதது வெட்கக்கேடு. உங்களுக்கும் குழந்தையை கடத்தின வழக்குக்கும் சம்பந்தம் கிடையாது. எப்படி இருக்க முடியும்? பைத்தியக்காரத்தனமா பேசாதீங்க. அந்த அழகு பதுமையை யாராவது கடத்த விரும்புவாங்களா? டோனியோ இப்படிதான் குழந்தை என்னை கூப்பிடும். கார்ல உட்கார்ந்திருக்கும், சக்கரத்தை இறுக்கி பிடிச்சுக்கிட்டதா சொல்லும். அதனால என்னால ஓட்ட முடியாதாம். குடும்பமே அந்த குழந்தையை ஆராதிச்சது. விசாரிக்க வந்த போலீஸே கூட இதை புரிஞ்சிக்க ஆரம்பிச்சாங்க. ஹா, அழகு தேவதை. அவரது குரல் மிருதுவாக ஆரம்பித்திருந்தது. கண்கள் நீர் பூத்தன. பிறகு வேகமாய் திரும்பியவர் அகல தப்படிகள் வைத்து டைனிங் காரை விட்டு அகன்றார். பீட்டர் என்றழைத்தார் பாய்ரோ. டைனிங் கார் பணியாள் ஓட்டமாய் வந்தான். நம்பர் பத்தில் இருக்கும் ஸ்வீடன் பெண்மணி. Yes sir. இன்னொன்னா? அழுதே விட்டார் பவுக். ஹோ, இதெல்லாம் சாத்தியமே கிடையாது. கேளுங்க பாய்ரோ.
நண்பா, நமக்கு தெரிஞ்சாகணும். இறுதியாய் ட்ரெயினில் இருந்த ஒவ்வொருவருக்கும் ரெச்சட்டை கொல்ல இலக்கு இருந்திருக்கான்னு நமக்கு தெரிய வந்தாலும் அந்த தகவல் நமக்கு முழுவதுமா கிடைச்சாகணும். முழுவதும் தெரிஞ்சிட்டா நிஜமாய் அவரை கொன்னது யார் என்பதை நாம முதலும் கடைசியுமா எழுதிடலாம். என் தலை சுத்துது என்று அலறினார் பவுக். கிரீட்டா ஹோல்சன் அமைதியாய் உள்ளே அனுமதிக்கப்பட்டார். அவர் பார்க்க சகிக்காத அளவுக்கு விம்மிக் கொண்டிருந்தார். பாய்ரோக்கு எதிரிலிருந்த இருக்கையில் புதைந்த அவர் கைக்குட்டை முழுவதும் நனையும் அளவுக்கு அழுது கொண்டே இருந்தார். ஏன் மேடம் இப்படி பயப்படுறீங்க? பயப்படாதீங்க. அவர் தோள்களை தட்டி கொடுத்தார் பாய்ரோ. ஜஸ்ட் ஒரு சில வார்த்தைகளில் வரட்டும் உண்மை. லிட்டில் டெய்ஸி ஆம்ஸ்ட்ராங்கை கவனித்து கொண்ட நர்ஸ் நீங்க இல்லையா? உண்மை உண்மை. நொறுங்கி போயிருந்த அப்பெண்மணி விம்மினார். ஹா, குழந்தை ஒரு தேவதை, விகல்பமற்ற அழகு ததும்பும் குட்டி சொர்க்கம். கருணை மற்றும் அன்பு இந்த இரண்டை தவிர வேறு எந்த காழ்ப்பும் அற்ற தெய்வம். அந்த கிராதக வஞ்சகனால் பறிக்கப்பட்டுடுச்சு. அது கொடூரமான முறையில மணக்க மணக்க இருந்த பூ ஒன்று பறித்து கசக்கி பிழியப்பட்டாச்சு. அந்த பூவின் அம்மா போயிட்டா. பூத்திருக்க வேண்டிய இன்னொரு பூ அதுவும் மொட்டுலியே கருகிடுச்சு. உங்களால புரிஞ்சுக்க முடியாது, உங்களுக்கு தெரியாது. நான் அங்கே இருந்ததை போல நீங்களும் அங்கே அப்போ இருந்திருந்தால், அந்த துயரம் சம்பவித்த ஸ்தலத்தில் நீங்களும் இருந்திருந்தால் என் உணர்வுகள் புலப்படும். நானே இவ்வுண்மையை காலையில உங்ககிட்ட சொல்லி இருக்கணும். ஆனா நான் புலங்காகிதமா இருந்தேன். இனி அந்த சண்டாளன் ஒரு குழந்தையை கொல்ல மாட்டான் என்பதால் ஆனந்தத்தில் திளைத்தேன். இதனால் பேச வார்த்தைகள் அற்று போயிடுச்சு. முன்பை விட இப்பொழுது தீவிரமாய் விம்மினார் அவர். அவரது தோள்களில் ஆதரவாய் தட்டுவதை தொடரலானார் பாய்ரோ. விளங்குது விளங்குது, அனைத்தும் புரியுது. இனிமேல் உங்களை நான் எந்த கேள்வியும் கேட்கப் போவதில்லை. எனக்கு உண்மைன்னு என்ன தெரிஞ்சிருக்கோ அதை சரின்னு நீங்க ஒப்புக்கொண்டதே எனக்கு போதுமானதாகும். எனக்கு எல்லாம் விளங்குது.
தற்சமயம் அடங்கா முனங்கலுடன் எழுந்து கொண்ட ஹோல்சன் குருட்டாம்போக்கில் கதவு வரை நடந்து போனார். கதவினை திறக்க தொட்டபோது உள்ளே வந்த ஒருவரோடு அவர் முட்டி மோதிக்கொண்டார். அது பணியாள், மாஸ்டர்மேன். நேராய் பாய்ரோவிடம் வந்த அவர் அவருக்கே உரித்தான சாந்தமான உணர்ச்சி பெருக்கற்ற குரலெடுத்து பேசினார். உங்க விசாரணையின் குறுக்கே நான் வரலேன்னு நம்புறேன் சார். உடனடியா உங்க கிட்ட வந்து உண்மையை சொல்லி விடுவதுதான் உசிதம்னு தோணுச்சு சார். நான் போர்ல கலோனல் ஆம்ஸ்ட்ராங்கின் பணியாளா இருந்தேன். பிறகு நியூயார்க்கில் அவருக்கு ஒத்தாசையா தொடர்ந்தேன். இந்த உண்மையை நான் உங்களிடமிருந்து காலையில மறைச்சிட்டேன். தப்புதான். இதை வந்து உங்ககிட்ட சொல்லிவிட்டால் நல்லதுன்னு வந்திருக்கேன். ஆனா சார், நீங்க இதுல டோனியோவை சந்தேகப்படலேன்னு நினைக்கிறேன். ஓல்டு டோனியோ சார் ஒரு பூச்சியை அடிக்க மாட்டார். நேற்றிரவு அவர் கம்பார்ட்மெண்ட்டை விட்டு நகரல என்பதற்கு நான் சத்தியம் பண்ணி சாட்சி தரேன். அதனால சார் அவர் பண்ணிருக்க முடியாதுன்னு உங்களுக்கே விளங்கும். டோனியோ ஒரு அந்நிய நாட்டவனா இருக்கலாம், ஆனா ஜென்டில்மேன். நாம பிடிக்கும் இத்தாலிய கொலைக்காரர்கள் போன்றவர் கிடையாது. இங்கு நிறுத்தினார். பாய்ரோ விடாமல் அவரையே பார்த்து கொண்டிருந்தார். இவ்வளவுதானா நீங்க எங்களிடம் சொல்ல வச்சிருப்பது? That's all sir. தயங்கினார் அவர். பிறகு பாய்ரோ வேறெதுவும் பேசாததால் ஒரு சிறு வணக்கம் தெரிவித்தார். சிறு தயக்கத்துக்கு பிறகு அதே அமைதியான தோரணையில் டைனிங் காரை விட்டு அகன்றார். பவுக் சொன்னார், இந்த கோச்சின் பனிரெண்டு பயணிகளில் ஒன்பது பயணிகளுக்கு ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்துடன் தொடர்பு இருந்திருக்கு என்பது ஊர்ஜிதமாகியாச்சு. அடுத்தது என்ன சொல்லுங்க பாய்ரோ? இல்ல அடுத்தது யாருன்னு கேட்பது சரியா? கடைசி கேள்விக்கு என்னால நிச்சயமா பதில் தர முடியும் என்றார் Poirot. American detective mister Hardman. இதோ அவரும் வந்து உண்மையை ஒப்புக்க போறாரா? இதற்கு பாய்ரோ பதில் தருவதற்கு முன்னால் அந்த அமெரிக்கன் இவர்களுடைய டேபிளை அடைந்திருந்தார். அவர்களை நோக்கி எச்சரிக்கை பார்த்த அவர் எதிராய் உட்கார்ந்தார். கேட்டார், ஜஸ்ட் இந்த ட்ரெயின்ல என்னதான் நடந்துகிட்டே இருக்கு?
பாய்ரோ அவரை பார்த்து கண்ணடித்தபடி, நீங்க ஆம்ஸ்ட்ராங் வீட்டுல தோட்டக்காரராய் இருந்தவர் தானே என கேட்டார். அவங்க வீட்டுல தோட்டம் கிடையாது என்றார் ஹார்ட்மேன் உடனே. அப்ப சமையல்காரன்? அப்படி ஒரு வேலை பண்ண எனக்கு ஆசை கிடையாது. நோ, எனக்கு ஆம்ஸ்ட்ராங் வீட்டுடன் எவ்வித தொடர்பும் இருந்தது கிடையாது. ஆனா அப்படி தொடர்பு இல்லாமல் இருப்பவன் இந்த ட்ரெயின்ல நான் ஒருத்தன் தான்னு நினைக்கிறேன். இதை நீங்க தீர்த்துடுவீங்களா? சொல்லுங்க, இவ்வழக்கை நீங்க தீர்த்துடுவீங்களா? நிச்சயமா இது கொஞ்சம் ஆச்சரியமானதுதான் என்றார் பாய்ரோ பட்டும் படாமல். பிறகு கேட்டார், சொல்லுங்க ஹார்ட்மேன், உங்களுக்கு இக்கொலை பற்றிய ஏதாவது ஐடியா, யூகம் இருக்கா? நோ சார், எனக்கு இது ஒரு சவாலா இருக்கு. இதை எங்கே ஆரம்பிப்பதுன்னு கூட எனக்கு தெரியல. இவங்க எல்லோருமே இதுல கலந்திருக்க முடியாது. ஆனா யார் அந்த குற்றவாளி என்பது என் சக்திக்கு அப்பாற்பட்டது. இந்த அளவுக்கு உங்களால கூர்மையா எப்படி முன்னேற முடிஞ்சது? ஜஸ்ட் இதை தான் நான் அறிஞ்சிக்க விரும்புறேன். சும்மா யூகிச்சேன். அப்படின்னா அப்பப்பா, நீங்க ஒரு சமத்தியான மந்திரவாதிதான். எஸ், நான் சொல்றேன். மிஸ்டர் ஹார்ட்மேன் சாய்ந்து அமர்ந்து பாய்ரோவை வியப்பும் மரியாதையும் கலந்து பார்த்தார். உங்களுக்கு இணையா யாரும் வர முடியாது. வந்தனங்கள். நன்றி நன்றி. பிறகு பாய்ரோ தொடர்ந்தார். ஆயினும் இந்த வழக்கு இன்னமும் தீர்க்கப்படல. யார் ரெச்சட்டை கொன்னதுன்னு நம்மால அறுத்திட்டு சொல்ல முடியுமா? என்னால முடியாது என்றார் ஹார்ட்மேன். நான் உங்களை பார்த்து வியந்துகிட்டு இருக்கேன், அவ்வளவுதான். இன்னும் நீங்க யூகிக்காத அந்த மீதி ரெண்டு பேரை பற்றி, ஓல்டு அமெரிக்கா பெண்மணி மற்றும் பணிப்பெண், அவங்க ரெண்டு பேர் மாத்திரம்தான் ட்ரெயினில் இருக்கும் குற்றமற்றவர்கள்னு நாம எடுத்துக்கலாமா? ஆம்ஸ்ட்ராங் வீட்டை பராமரித்த பெண் மற்றும் சமையல்காரி என்று இவங்க ரெண்டு பேரையும் நாம வகைப்படுத்தாத வரைக்கும். வெல், இனி இந்த உலகத்துல வேறு எதுவும் என்னை ஆச்சரியப்படுத்தாது என்றார் ஹார்ட்மேன். ஹா, அதெல்லாம் சும்மா என்றார் போக். இவங்க ஒட்டு மொத்தமா எல்லோரும் இதுல கலந்திருக்க முடியாது. நோ. பாய்ரோ அவரை பார்த்தார். உங்களுக்கு விளங்கல என்றார். உங்களுக்கு விளங்கவே இல்லை என்று அடித்து சொன்னார் மீண்டும். பிறகு சட்டென்று கேட்டார், உங்களுக்கு யார் ரெச்சட்டை கொன்னதுன்னு தெரியுமா?
அதே வேகத்துடன் எதிர்கேள்வி கேட்டார் பவுக். உங்களுக்கு தெரியுமோ? ஓ எஸ் என்றார் அவர். கொஞ்ச நேரமாகவே எனக்கு யாருன்னு தெரிஞ்சிடுச்சு. அதை நீங்களும் பார்க்க முடியாதிருப்பதுதான் என்னை வியப்பில் ஆழ்த்தது. தற்போது ஹார்ட்மேனை பார்த்து கேட்டார், உங்களுக்கு டிடெக்டிவ்? அவர் மறுப்பாய் தலையசைத்தார். ஆர்வமாய் பாய்ரோவை பார்த்தார். எனக்கு தெரியல, கொஞ்சம் கூட தெரியல. இவர்களில் அது யார்? பாய்ரோ சில கணங்கள் அமைதியாகி போனார். பிறகு அவர் சொன்னார், மிஸ்டர் ஹார்ட்மேன், ஒரு உதவி ப்ளீஸ். எல்லோரையும் இங்க வர சொல்லுங்களேன். இந்த வழக்குக்கு இரண்டு சாத்தியமான தீர்ப்புகள் இருக்கு. உங்க எல்லோரும் முன்னிலையிலையும் அவற்றை நான் விரிச்சு போட விரும்புகிறேன்.
அகதா.